அனைவருக்கும் Vinod Parama Yogiயின் பணிவான வணக்கங்கள். யோக நிலைப்பாட்டுக்கு மாறினதுக்கப்புறம் நான் சில பொருட்கள்லாம் வந்து விருப்பப்பட்டு வாங்கினேன். அந்த பொருட்களை உங்ககிட்ட காட்டணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கேன். ஏன்னா கையில் கொஞ்சம் காசு கிடைச்சா என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு கடைக்கு போய் நான் கடைக்கு போய் ஒரு மீனோ புறாவோ வளர்த்தேன் ஒரு காலகட்டத்தில். ஆனால் இப்போ இருக்கிற பசங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கடைக்கு போவாங்க, ஏதோ வாங்கி சாப்பிட்றது இப்படியே இருக்குது. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறம் குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ என் வயசில் இருக்கிற நண்பர்லாம் நிறைய பேர் குடித்தாங்க, இப்போ இன்னும் குடிச்சிட்டுலாம் இருக்காங்க. ஆனால் நான் வந்து கொஞ்சம் பொறுப்பாக இருந்தேன். அப்படியே என்னோடய நிலைப்பாடு மாறி வரும்போது இப்போ நான் வந்து நிறைய காசு வச்சுருந்தேன் அப்படின்னா சில புத்தகங்களும் சில இன்ஸ்ட்ருமெண்ட்டும் வாங்குறதுக்கு முயற்சி பண்ணுறேன்னு வச்சுங்களேன். இது வந்து எனக்கு தானாக நடக்குது. வாங்கினேன். அதில் வந்து எங்கள் வீட்டில் இதெல்லாம் என்னடா புக் பண்ணி வாங்குற அப்படிலாம் என்ன கேட்டாங்க. சில பொருட்கள் என்னை ஆட்கொண்டது. அதில் முதலாவது ஆட்கொண்ட பொருள் என்ன அப்படின்னா இந்த தண்டம், அதாவது யோக தண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு தெரியல எனக்கு. நம்ம யோக நிலைப்பாட்டுக்கு போனோடனே இந்த தண்டம் வந்து எனக்கு பயன்படுத்தணும்னு எனக்கு பிடிச்சிது. அதாவது மடை மாற்றக்கூடிய கருவி, காற்றை மடை மாற்றக்கூடிய கருவின்னு இன்றைக்கி இது நம்ம பேர் நிறைய பேர் நம்மகிட்ட வந்து வாங்கிட்டும் இருக்காங்க. நம்ம அதை செய்தியுமே கொடுத்துட்ருக்கோம். இந்த நிலைப்பாடு இதை நான் வாங்கினதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்கு ஒரு டீச்சர் ட்ரைனிங் படிக்கும்போது ஃப்ளூட் மேலே ஆசை வந்து ஃப்ளூட் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ளூட் வாங்கி எனக்கு யாரும் கற்று தரல. ஆனால் எனக்கு வந்து பாடலும் பாட தெரியாது இதில், ஆனால் வாசிக்க தெரியும். இப்படி தான் வாசிக்க தெரியும். ஆனால் கொஞ்சம் மென்மையாக வாசித்து என்ன நான் மறந்து இருக்கக்கூடிய ஒரு சூழல். இதெல்லாம் வந்து பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி இயற்கையாக தோன்றிய ஒரு கருவி. என்னுடைய குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு வாங்கினேன். அதை யாரும் பயன்படுத்தலை, நம்ம வச்சு படைக்கிறோம், அதை வழிபாட்டுட்டு இருக்கோம். எப்போயாவது ஃப்ரீயாக இருக்கும்போது இதை எடுத்து ஊதி பார்ப்பேன். அடுத்தது வந்து சங்கு. இந்த சங்குமே நான் ஊதுறேன். இது ரெண்டுத்துக்கான டிஃப்ரென்ஷியேட்டுமே நான் கண்டுபிடிச்சேன். ரெண்டு கடவுள் ரெண்டு பேரும் இதை எப்படி ஊதுனாங்க, என்ன இது, இதை ஊதிட்டு இதை ஊதுனா மூச்சோடைய டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்றதெல்லாம் லேர்ன் பண்ணோம். இதில் ஏதாவது சந்தேகம் தான் சொல்லுங்கள், நான் தனித்தனி பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். இதெல்லாம் வந்து நானே விருப்பப்பட்டு வாங்கி வழிபாடு பண்ணுறது, ப்ளஸ் வந்து ஊதுறது. நிறைய பதிவில் பார்க்குறாங்க, நிறைய பேர் வீட்டில் சங்கு ஃப்ளூட்லாம் இருக்கணும், ரொம்ப நல்லது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் இந்த மஞ்சிரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருவி, இதெல்லாம் நம்ம வந்து பஜனைக்கெலாம் பயன்படுத்துகிறோம், இதை நம்ம யூஸ் பண்ணுறோம். இன்னும் நிறைய பொருட்கள் வச்சுருக்கேன், அதெல்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் என்னென்ன பொருள் அப்படின்னு காட்டுறேன். ஏன் அப்படின்னா இயற்கையாகவே நீங்கள் யோகத்தில் போயிட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்கு கேட்க ஆரம்பிக்கும், நிறைய விஷயங்களை நீங்கள் உள்வாங்க ஆரம்பிப்பீங்க, நிறைய சத்தங்களை கேட்கணும்னு ஆசைப்படுவீங்க. அது நல்ல சத்தமாக இருக்கும். ஸோ அதனால் இது வந்து எனக்கு ஒரு மகிழ்ச்சியை தந்தது, மகிழ்ச்சியை தருது. என்னோடய நண்பர்கள் யாராவது நீங்கள் யோகத்தில் பயன்படுத்துகிறீங்க, ப உள்ளே பயணிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சும்மா சின்ன சின்ன இன்ஸ்ட்ருமெண்ட் வாங்கி அதை பற்றியான விளக்கங்களை தெரிஞ்சுக்குங்க. என்ன இதெல்லாம் ஆட்கொண்டு நான் இதில் பயணம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் நான் இதை தெளிவோட உங்களுக்கு காட்டுறேன். வாங்கி உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ண கொடுங்க. ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டோடைய வேல்யூ என்ன அப்படிலாம் சொல்லிக் கொடுங்க. அது உங்களை வந்து உங்கள் குழந்தைகளை வந்து நல்ல எண்ணங்களை க்ரியேட் பண்ணும், புரியும்னு நினைக்கிறேன். வாழ்க யோகம், யோகம் அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன்.